இப்போ தமிழ்நாடு பூரா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை தீவிர லஞ்ச ஒழிப்பு வேட்டையில இறங்கியிருக்காங்க. என்ன சார் காரணம்?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஊழலும் பாலியலும் சரிசமமாக பயணிக்கின்றன. எப்படி ஒரு காலத்தில் ஆவினும் நந்தினியும் ஒன்றா பாவி வச்சாங்களோ, இன்னைக்கு ஆ ஆவின் தமிழ்நாடு ஆவின் வந்து அறிவியல் கூடத்தில் எலும்பு கூடு மாதிரி எப்படி இருக்கின்றதோ, அதே போல் இங்கிருந்து வித்தையை கற்றுக்கிட்டா நந்தினி உலகம் முழுவதும் எக்ஸ்போர்ட் பண்ணுற அமுலுக்கு நிகரான ஒரு நிலைப்பாடு இருக்கிற கேரளா கர்நாடகா மாநில அரசு உள்ள நந்தினி பால். அதே போல் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த நாலு ஆண்டுகள் தாங்க லஞ்சத்துடைய உச்சம் தொட்டிருக்குதுங்க. எப்படி தங்கம் விலை உச்சத்தை தொட்டுள்ளதோ அதே போல் தமிழ்நாட்டிலெல்லாம் லஞ்சம் வந்து உச்சத்தை தொட்டு போச்சு. காரணம்னா லஞ்ச ஒழிப்பு துறையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரம் அவங்களும் பிடிப்பாங்க சொல்லுங்கள். இப்போ அவங்களும் யாரை பிடிக்கிறாங்க? அந்த சின்ன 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 மீன்களை தான் பிடிக்கிறாங்க. அவங்க வந்து பெரிய வஞ்சிர மீனை பிடிக்கிறது கிடையாது, பெரிய பெரிய திமிங்கலத்தை பிடிக்கிறது கிடையாது, பிடிக்கவும் முடியாது. அப்படி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மேலே போகும்போது அப்லோடு வாங்கும்போது நீங்கள் அங்கேப்பா ஐயா முடியாத பின்னாடி சமாச்சாரம் சொல்லிட்டு போய்ட்டுறாங்க. நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாலு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு மதுரை மாநகராட்சியில் உங்களுக்கு தெரியும் இருநூறு கோடி ரூபா வருவாய்த்துறையில் ஊழல் பண்ணி மாநகராட்சி மேயரை மாற்றி மண்டல தலைவரை மாற்றி அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணி எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் லிமிட் வளையத்தில் இருக்குது. இதே மாதிரி தான் தமிழ்நாடு முழுவதும் உள்ளாட்சி அமைப்பில் ஊழல் உச்சத்தில் போய் தொட்டுட்டு இருக்குது. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் மாநகராட்சி, ஈரோடு மாநகராட்சி, திருச்சி மாநகராட்சி, நாகர்கோவில் மாநகராட்சி, நெல்லை மாநகராட்சி, சிவகாசி மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சியெலாம் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையில் சொல்லலாத அளவுக்கு ஊழல் நடந்திருக்குது. சொல்லலா ஊழல் சொல்லலாத அளவுக்கு அங்கே ஊழல் நடந்திருக்குது. அத்தனையுமே டேக்ஸ் போடுறதில், அந்த ஸ்கொயர் ஃபீட்டை கம்மி போ கம்மி போடுறதில், கமர்ஷியல் கா அதாவது ரெசிடென்சி பிளேஸாக கமர்ஷியல் இதாக கமர்ஷியல் ரெசிடென்சி பிளேஸாக அந்த இடமாக்குறதுலாம் நிறைய பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்பில் ஊழல் நடந்திருக்குது. இந்த ஊழல் நடந்துக்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமீபத்தில் லஞ்ச ஒழிப்பு பிடிச்ச பட்டியல் உங்கள்கிட்ட சொல்கிறோம் பாருங்க. கோயில்பட்டி நகராட்சியில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பில் கலெக்டர் பிடிச்சாங்க. அந்த பில் கலெக்டர் பிடிச்ச உடனே அந்த கோயில்பட்டி நகராட்சியில் அந்த வருவாய்த்துறை பில் கலெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நான் மேலிட அதிகாரி சொல்லி தான் நான் வாங்கினேன்னு சொல்கிறாங்க. அப்போ மேலிட அதிகாரி யார் சொல்லுங்கள்? மேலிட அதிகாரி சொல்கிறது யார்? இதில் நிறைய உள்ள இருக்குது. அடுத்து அதே போல் பார்த்தீங்கன்னா ஆர்கேப்பேட்டையில் ரெண்டு நாள் முன்னாடி லைசன்ஸு சர்வே இது லேண்ட் சர்வேர் ஒருத்தர் இதில் வாட்ஸ்அப்லேயே வந்தது பாருங்கள், எல்லாம் பணம் மேட்டரில் தான் வருது. அதே போல் திருவேற்காடு நகராட்சியில் கடந்த பத்து நாளுக்கு முன்னால் பில் கலெக்டர் ஒருத்தர் மாட்டினார். திருவண்ணாமலை நகராட்சியில் மாநகராட்சியில் ரெண்டு பில் கலெக்டரும் ஒரு ஒரு ஆரையும் மாட்டுறாங்க. ஏன் விழுப்புரம் நகராட்சியில் பார்த்தீங்கன்னா துப்புரவு தூய்மை பணியாளர் கொடுக்கக்கூடிய ப்ராவிடன்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ப்ராவிடன்ட் ஃபண்டில் பதிமூணு கோடி ரூபா ஆட்டையை போட்டுட்டு போயிட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய மோசமான ஆட்களாக இருக்கிறாங்க பாருங்க. வந்து இதுக்கு அந்த மாநகராட்சி அந்த நகராட்சி ஆணையரும் ஒத்துப்பட்டு தான் டீல் பண்ணுறாங்க. இதில் அதே போல் திண்டுக்கல் மாநகராட்சியில் அந்த நிதிகளை வரி வசூலில் முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. சேலம் மாநகராட்சியில் அதை விட மோசமான ஒரு நிலை நிலைப்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் திண்டுக்கல் மாநகராட்சி அது போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சம இதில் என்ன என்ன விஷயம்னா, நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுலேயும் காசு வாங்குறாங்க. வீடு கட்டினா ஒரு கிச்சன் கணக்கு சார். கிச்சனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கணக்கெலாம் பார்த்தீங்கன்னா திரு திருவேற்காடு நகராட்சி, குன்றத்தூர் நகராட்சி, மாங்காடு நகராட்சி, திருத்தணி நகராட்சி, ஸ்ரீபெரும்புத்தூர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவடி மான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுக்கு நாற்பதாயிரம் லஞ்சம் வாங்குறாங்க. ஐயா, ஒரு கிச்சனுக்கு நாற்பதாயிரம் ரூபா லஞ்சம் வாங்குறாங்க. ஒரே ஒரு கிச்சன், ஒரு வீடு கட்ட போனால் பத்து வீடுக்கு நாற்பதாயிரம் நாலு லட்ச ரூபா லஞ்சமே கொடுக்கணும். இது போக கொசுறு தனி. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பில் கலெக்டர் டிரான்ஸ்ஃபர் மூணு லட்ச ரூபா, ஒரு நகராட்சி உதவி செயற்பொறியாளர் டிரான்ஸ்ஃபர் பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு ஸ்பெஷல் கிரேட் கமிஷனர் ஒரு கோடி ரூபாய் டிரான்ஸ்ஃபர், ஒரு கோடி ரூபாய் சார், ஒரு கோடி ரூபாய் டிரான்ஸ்ஃபர். ஒரு மாநகராட்சி கமிஷனர் மூணு கோடி நாலு கோடி கொடுத்து போகும்போது இந்த அதிகாரிகள் போட்ட முதல்ல எடுக்க பார்ப்பாங்களா அல்லது மக்களை வளர்ச்சி பாதையை கொண்டு செல்லணும்னு பார்ப்பாங்களா? இதில் என்ன விஷயம்னா சார், இன்னைக்கு எல்லா ஆளுங்கட்சியை வந்து எதிர்கட்சியும் சரி அந்த உள்ளாட்சித்துறை தான் கூறு போட்டு வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் வச்சுக்கோங்களேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து நம்முடைய குன்றத்தூர் நகராட்சி இருக்குது, இது குன்றத்தூர் நகர நகராட்சி இருக்குது, மாங்காடு நகராட்சி இருக்குது, ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி இருக்குது, ஆர்கே ஆர்கே அந்த யூனியன்லாம் நிறைய இருக்குது. யூனியனில் குன்றத்தூர் யூனியன், படப்பை யூனியன், அப்புறம் வந்து கடம்பத்தூர் யூனியன்லாம் இருக்குது. இது நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாம்பரம் மாநகராட்சி செங்கல்பட்டு மாவட்டத்துக்குள்ளே தான் வருது. நாலு அஞ்சு நாலு பேராட்சிகள் நாலு நகராட்சியும் சேர்த்து ஒரு மாநகராட்சி அறிவிச்சிருக்காங்க. இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இந்த லஞ்சம் பேசிக் எப்படின்னா சார், ஒரு மாநகராட்சியில் ரெண்டு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டப்பணிகள், பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் திட்டம், தெருவிளக்கு பராமரிப்பு, இந்த திட்டங்கள் எப்படின்னா இந்த ரெண்டு லட்சம் ரெண்டாயிரம் கோடியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எழுநூற்றி ஐம்பது கோடிக்கு தான் அங்கே ஒர்க்கே நடக்கும். மீதி எல்லாம் எங்கே போகுதுன்னு நீங்களே தங்களுக்கு தெரியாத ஒன்றுமில்லை, கூட்டி கழித்து பார்த்தால் விடை சரியாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இன்றைக்கி வந்து சென்னை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா கழிவறையில் கூட இன்றைக்கி ஊழல் நடக்குது. வந்து அத்தனை துறையிலுமே இன்றைக்கி ஊழல் நடந்து அந்த ஊழலுக்கு நிலைப்பாடு என்னென்னா, அதாவது இன்னும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாளுக்கு முன்னால் நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் போட்டாங்க மனுக்கள். அப்போ ஒரு வழக்கறிஞர், நல்லா புரிஞ்சுங்க, பாமானிய மக்கள் சார் வழக்கறிஞர், குடிநீர் இணைப்பு கொடுங்க ஐயா என்று மனு கொடுக்குறாங்க. இந்த குடிநீர் இணைப்பு மனுவாக வாங்கி நகராட்சியில் உள்ள ஊழியர், ஐயா கவனிங்க ஐயா, என்னய்யா நல்லா புரிஞ்சுடுங்க, லஞ்சம் அங்கே கொடுக்க முடியாதுன்னு பாமர மக்கள் சாமானிய மக்கள் எப்படா ஒரு ஸ்கீம் வருமா, ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு வாரத்துக்கும் திங்கட்கிழமை தோறும் கலெக்டர் ஆஃபீஸில் மனு வாங்குறாங்க. அந்த மனுக்களை போய் எங்கேயும் வாங்குறது கிடையாது, கலெக்டர் மக்களையும் சந்திக்கிறதும் கிடையாது. அது நீங்கள் புரிஞ்சுங்க, கலெக்டர் மக்களை சந்திக்கிறது கிடையாது, மக்களும் கலெக்டர் போனாங்க. ம மக்கள் போய் பாம சாமானிய மக்களை கலெக்டரை சந்திக்க முடியாதுன்னா பா அங்கே வந்து தபேதா விடவே மாட்டான் பார்க்கறதுக்கு வந்து இந்த நிலைப்பாடு இருக்குது. இப்போ ராசிபுரத்துக்கு வந்துடுவோம். ராசிபுரத்தில் அந்த மனு வக்கீல் வந்து வழக்கறிஞர் மனு கொடுக்குறாரு குடிநீர் இணைப்புக்குன்னு. போனால் அங்கேருந்து ஃபோன் வருது, சார் ஏதாவது கவனிங்க சார்னு வந்து அவர் பார்த்தாரு, கவனிக்கணுமா? அப்போ ஒரு முதலமைச்சருடைய திட்டத்தில் மக்களுக்கான திட்டங்களில் வந்து அங்கங்கே முகாம் போட்டு அரசாங்க பணத்தில் பல லட்சங்களை செலவு செய்து அதிகாரிகள் அதுக்குன்னு நியமித்து நாம் பொதுமக்களாகிய நாங்கள் மனு கொடுத்தா நீ அந்த மனுவை வச்சுட்டு ஆட்டையை போட பார்க்குறல்ல, அப்போ உன்னை விட்டு வைக்கலாமான்னு விஜிலன்ஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. அதே போல் ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தால்சார் லஞ்சம் லஞ்சம் லஞ்ச ஒழிப்புல பிடிச்சாங்க. இப்படி முழுக்க முழுக்க அப்படி மொத்தமாக சாப்பிட்டு போகிற துறை இன்னைக்கு மோசமான நிலைப்பாடு சார். இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையில் ஆஃபீஸர் கிடையாது, ஆர்டிஓ ஆஃபீஸர் போனால் ஆட்கள் கிடையாது. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாம் ஆன்லைனில் வந்துச்சுங்க, ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க, பண்ணிச்சுட்டு நீங்கள் வாங்க, வந்தால் கவனிக்க ஏதாவது கவனிச்சுட்டு அங்கே புரோக்கர் தனியாக இருப்போம், கவனிச்சா ஆர்டிஓ நீங்கள் ஏன் பார்க்குறீங்க, எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் வந்து போச்சு. அப்போ நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணுன்னு சொல்கிறீங்க, அது மாதிரி வீடு கட்டக்கூடியவங்களுக்கு ஒன் ப்ளஸ் த்ரீ ஃப்ரீன்னு சொல்கிறீங்க. ஐயா நீங்கள் என்ன பண்ணாலும் கவனிக்காவிட்டால் எதுவுமே இங்கே நடக்காது. இப்போ கலெக்டர்கள் மக்களை சந்திக்கிறாங்களா? நிச்சயமாக தொண்ணூறு சதவீத கலெக்டர் சந்திக்கிறது கிடையாது சார். காரணம் வந்து கலெக்டருக்கும் டிஆர்ஓக்கும் பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. டிஆர்ஓக்களும் டிஆர்ஓக்களும் தால்சாரும் உள்ளுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க. தால்சாருக்கு எப்படி வருமானம்னா லேண்ட் சர்வே பட்டா கொடுக்குறாங்களா, பட்டாவில் தான் தால்சாருக்கு வருமானம். அதே போல் இருப்பிட சான்றிதழ் வாங்குறது, ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வாங்குறது, அந்த லெட்ரு இந்த லெட்ரு, லேண்டு லேஅவுட் போடுற லெட்ரு, இதில் தான் அவ்வளோ பணம். ஆகவே எல்லா பெரும்பாலும் தால்சார்கள் பார்த்தீங்கன்னா சார், ஐயோ இந்த பிளாக் மணி இந்த கடன்லாம் எட்டு லட்சம் பத்து லட்சம் கோடி கடன் வாங்காதீங்க சார், இந்த பணத்தை எங்களை மாதிரி ஆள்கிட்ட கடுங்க, எங்கே பணம் எல்லாம் தமிழ்நாடு தான் சார், எங்கேயும் போகல சார். ஒவ்வொரு டிஆர்ஓக்களும் பாருங்கள் இன்னைக்கு வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க தெரியுமா சார்? மைன்ஸ் ஏடி மைன்ஸில் கனிம வளத்துறையில் அதிகாரிகள் அடிக்கிற கொள்ளை எதுலுமே கிடையாது சார். டாஸ்மார்க்கில் எப்படி கொள்ளை அடிக்கிறாங்களோ அதே போல தான் கனிம வளத்திலையும் கொள்ளை அடிக்கிறாங்க, அதே போல தான் உணவுத்துறையிலையும் கொள்ளை அடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் டிரான்ஸ்ஃபருக்கே பல கோடிகளை கொடுத்து வராங்க சார். டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கு பல கோடிகளை கொடுத்து வராங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்திய ஆட்சி பணியில் ஒரு காலத்தில் கௌரவமான பணி இருந்தது சார். ரெண்டாயிரத்தி ஆறுலலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நேர்மையான ஐஏஎஸ் பர்சன் இருந்தாங்க. நிரஞ்சன் மாட்டின்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஹோம் செக்ரட்டரியோடு இருந்தார், நேர்மையான அதிகாரி. அவர் மீட்டிங் போட்டால் ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அந்த மீட்டிங்கே நடக்காது. அந்தளவு இ பேப்பர் சிஸ்டம் மாதிரி வச்சுருப்பார். அவ்வளோ அழகாக நின்ற பொருள் அசையும், அசையும் பொருள் நின்ற பொருள். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சியில் உள்ளாட்சித்துறையை ஜொலிக்க விட்டதே இந்த நிரஞ்சன் மாட்டி தான். அப்போ துணை முதலமைச்சராக ஸ்டாலின் இருந்தார், உள்ளாட்சித்துறை ப்ளஸ் துணை முதலமைச்சர் இருந்தார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திறந்து பார்த்தேன்னு பறந்து போச்சுன்னு நிலைப்பில் இருக்குதுங்க. நேர்மையான அதிகாரிகள் இறையன்பு இருந்தார், உங்களுக்கு தெரியும், இருக்கிறாங்க நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் குமரகுரு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன சார்? பல இந்திய ஆட்சி பணியில் வரக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் தே அந்த அமைச்சரிடம் ஒரு அன்கோ போட்டு அந்த துறைகளை எப்படி முட்டையடிக்க வேண்டும் நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் ஐஏஎஸ்கள் பாதி பேரும் சர்வீஸ் பண்ணிக்கு வந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா சார்? ட்ரைனிங் முடிச்ச உடனே ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டு ஒரு சப்கலெக்டர் போஸ்டிங் வருவாங்க.
அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போனால் அது தால் ஆர்டிஓன்னு சொல்லுவாங்க, கோட்டாட்சியர்னு சொல்லுவாங்க. அதே ஐஏஎஸ் போனால் சப் கலெக்டர்னு சொல்கிறாங்க. இதில் இவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை பார்த்தோம்னா அடுத்தது என்னென்னா அடிஷனல் கலெக்டர்னு சொல்லுவாங்க. இந்த அடிஷனல் கலெக்டர் எதுவுமே இல்லைங்க. அந்தந்த மாவட்டங்களில் ஊரக வளர்ச்சித்துறைகளை டிஆர்டி, டைரக்டாக டைரக்டாக ரூரல் டெவலப்மெண்ட்டு, ஊரக வளர்ச்சித்துறையில் அதுக்கு பேர் அடிஷனல் கலெக்டர்னு சொல்லுவாங்க. அங்கே தான் ஆயிரக்கணக்கான கோப்புகள் அங்கே தான் சார் வரும். அந்த வீட்டு திட்டம், இந்த வீட்டு திட்டம், சாலைப்படி திட்டம், அப்போ ஏழைகளுக்கு நலத்திட்டங்கள் எல்லாமே இந்த கோப்புகளை ஃபைலில் கையெழுத்து போட வேண்டும். கையெழுத்து போடுகின்ற போது அந்த கையெழுத்து போடக்கூடிய இடத்துல இருக்கிற some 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 அந்த சம் சம் அதிகாரிகள் வாயில் தேனை தடை விடுவார்கள். லஞ்சம் எப்படி வருது பாருங்க. நேர்மையாக தான் வருவாங்க, சமூகத்தை பணியாற்ற வேண்டும் வருவார்கள். அதில் நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் ஐஏஎஸ் அதிகாரிகள் தடையும் தடம் பொருளாக காரணம் என்னவென்றால், இது போன்ற பணிக்கு வருகின்ற போது எசகு பிசுக்கான ஏதாவது புரோ ஊழல்வாதிகிட்ட மாட்டும் போது அவர்கள் நாக்கில் தேனை தடவுகின்றார்கள். அந்த தேனை தடவுகின்ற போது இதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு, ஆகா இனிமேல் இந்த உத்தியோகம் நமக்கு பணம் கிடைக்கும் ஐயா, கையில காசு வாயில தோசை. எப்படி இந்தியன் படத்துல ரஜினி செந்தில் சொன்ன மாதிரி, யோ பேப்பரை இன்றைய பேப்பர் ஃபைல் ஓகே, யோ இன்னொரு பேப்பரை காணலையா, முக்கியமான பேப்பரை காணலையா, எடு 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 எடுக்கும் போது அங்கு எந்த கோப்புகளும் நகராது. காரணம் என்றால் என்னவென்றால் கொடுக்கக்கூடிய பேப்பரை கொடுக்காமல் இருந்தால் நிஜ பேப்பர் மூவிங் ஆகாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த அடிஷனல் கலெக்டர் உத்தியோகத்திலிருந்து அடுத்தது என்ன பண்றாங்கன்னா மாநகராட்சி கமிஷனராக போறாங்க. ஐயா கலெக்டர் உத்தியோகமே வேண்டாம்னு சொல்றாங்க பாதி கம் கார்பரேஷன் கமிஷனர். ஏன்னா இதில் இருக்கிற சுகபோகங்கள் வேற எங்கும் கிடைக்காது. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கல்லாப்பர் நிறைக்கும் நேரம், இதுவே எனக்கு போதும், ஆஹா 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 ஆஹான்னு ஒரு நிலைப்பாடு சார். இதெல்லாம் எவ்வளோ இதாக சொன்னால் நான் நேரடியாக பார்க்குற காட்சிகளை பார்க்குறேன் சார். வந்து இது போக அடுத்து கலெக்டராக வருவாங்க. இப்போ கலெக்டராக வந்தோன்னா பார்த்தீங்களா, சமீபத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருக்க இந்த இந்த இப்போ இருக்க திமுக ஆட்சியில் நான் பேரை சொல்ல விரும்பல, சில ஐஏஎஸ் அதிகாரிகள் மாநகராட்சி கமிஷனர் இருந்தாங்க. அந்த கமிஷனோட ஊழல் உச்சத்தை தொட்டோன்னா நகர்ப்புற அமைச்சர் நேரு அவர்களே, என்ன இவ்வளோ அடிச்சுட்டு போறியா, என்னையா மக்களுக்கு நீ சர்வீஸ் பண்ண வந்தியா, சும்மா இடத்துக்கு வந்தான்னு சொல்லிட்டு அவரை தூக்கி வெளியே போட்டுறாங்க. அதர் டிபார்ட்மெண்ட் அதர் டிபார்ட்மெண்ட் அவர் கலெக்டர் ஆகுறாரு. கலெக்டர் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதுதான் தாளம், இதுதான் மேளம், இனிதான் கச்சேரி ஆரம்பம்னு பாக்கியராஜ் வாசனா மாதிரி இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்தால் பார்த்தீங்கன்னா அங்கே கனிம வளத்தில் கொள்ள ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பேராட்சி, டிஆர்டி எல்லாம் எந்த ஃபைல் மூவ் ஆனாலும் நில் கவனி புறப்படு இன்னும் உள்ள நிலைப்பாடு இருக்கின்ற போது எப்படிங்க மக்கள் அவங்க மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க. டிஆர்டிஓ திசை. ரெண்டாவது இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது எப்படின்னா, அந்த மாவட்டத்தில் அமைச்சரும் அந்த மாவட்டத்தில் எஸ்பியும் மாவட்ட கலெக்டரும் மூன்று பேரும் சேர்ந்தால் மாவட்டம் வளர்ச்சி பெறும். மூன்று பேரும் ஒரு அன்போ போட்டு விட்டால் எடுத்து நான் விடவா என் பாட்டை போ போன்னு ஒரு நிலைப்பாடு கொள்ள சூழ்நிலை இருக்கின்றது. இதில் எண்பது சதவீதம் இப்படிதான் இருக்கின்றது. இருபது சதவீதம் நேர்மையான அதிகாரிகள் இருக்கின்றார்கள். ஆனால் நேர்மையான அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அவர்கள் மக்களுக்கு உழைக்கின்றார்கள், மக்களுடைய மனநிலையை கேட்கின்றார்கள். ஆனால் மீதி எண்பது சதவீதம் பணம் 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 மட்டுமல்ல, இந்த பாதி பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆண்டுக்கு நூறு கோடி எப்படி கொள்ளையடிக்கிறது. ஐயா ஆண்டுக்கு நூறு கோடி ஐயா. ஐயா ஓட்டு போட்ட மக்கள் தெரு கூட இருக்கிறாயா, சோத்துக்கு சிங்கடிக்கிறாயா, ரேஷன் கடையில் போய் அரிசியை வாங்கி சாப்பிட்டு ஊனா அந்த ஒரு கிலோ பருப்பும் ஒன்றரை கிலோ சர்க்கரையும் கொடுத்து அந்த புளியங்குட்டி அரிசியை போட்டு அவன் விறகு உள்ள ஸ்டவ் தான், அவன் வேகுவியா வரமாட்டியா வராவிட்டா ஒம்பேச்சுக்கான அந்த அரிசி ஒன்றரை மணி நேரம் மூணு மணி நேரம் புளியங்கொட்டை மாதிரி அது கோவந்து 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 இப்படி இருக்கு சார் வாழ்க்கையில். இன்னைக்கு உமரி மாவட்ட மக்கள்லாம் பாருங்க சார், ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டு இருக்கிறாங்க. இவங்களை யாராவது எந்த மாவட்ட கலெக்டராவது ரேஷன் கடையில் போய் ஆய்வு பண்ணாங்களா? எந்த மாவட்ட கலெக்டராவது அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சென்று அங்கே கழிவறை ஆய்வு செய்தீர்களா? எந்த மாவட்ட கலெக்டராவது பேருந்து நிலையத்தில் சென்று கழிவறை ஒழுங்கா இருக்கின்றது நீங்க ஆய்வு செய்கிறீர்களா? எந்த மாவட்ட கலெக்டர் மக்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு நாள் நினைச்சீர்களா? இல்லை. எல்லோரும் தங்களுடைய பெரும்பாலும் எண்பது சதவீத அதிகாரிகள் இந்த இதில் தங்களுடைய குடும்பம் நலமாக இருக்க வேண்டும், தன்னுடைய குடும்பம் வளர்ச்சி பெற வேண்டும், தங்க பிஸ்கட் என்ன என்ன பிஸ்கட் என்ன எல்லாமே வாங்கி வாங்கி சேமித்து இருக்கிற காலத்தில் தன்னுடைய ஆயிரம் கோடிக்கு மேலே வளர்ச்சி பெற வேண்டும், பல பில்டர்களிடம் பார்ட்னராக இருக்க வேண்டும். நான் ஆளை குறிப்பிட்டு சொல்லவில்லை, இந்த இந்த ஊடகத்தின் மூலமாக பார்க்கக்கூடிய விஐபிகள் தெரியும். சென்னையில் தமிழ்நாட்டில் பல அதிகாரிகள் முகமூடிகளை அணிந்து கொண்டு தங்களுடைய வாங்கக்கூடிய நல்ல துறையில் அமர்ந்து கொண்டு பல கோடிகளை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு நிறுவனங்களிலும் வெளிநாடுகளிலும் கட்டுமான நிறுவனங்களிலும் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறாங்க. ஐயா எனக்கு தெரியும். திரும்பவும் சொல்லுகின்றேன், ஊழல் அதிகாரிகள் முழுக்க முழுக்க முகமூடி போட்டுக்கொண்டு தான் வருகின்றார்கள். எப்படி முகமூடி போட்டுக்கொண்டு திருட வருகின்றார்களோ அதே போல் ஊழல் அதிகாரிகளுக்கு முகமூடியை போட்டுக்கொண்டு பசுந்தோல் போர்த்திய புலியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மக்களுக்கு சர்வீஸ் செய்ய வேண்டும் என்ற லட்சிய எண்ணம் கடுகுல கூட கிடையாது. அதே நேரத்தில் இதே தமிழகத்தில் இந்த இருபத்தொன்னு நூற்றில் பார்த்தீங்களா, இறையன்பு பொன்னையா அவர்கள், கிரண் குர்லா, உமா, ஜெகநாதன் போன்ற நேர்மையான அதிகாரிகளும் தமிழ்நாட்டில் வாழ்ந்து இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிரஞ்சன் மாட்டி உள்பட தான் சொல்றது. இதுல சில அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் கையில வந்தோன்னா நாம ஏதோ வந்து அவங்க ஏதோ மக்கள் அவங்கள வந்து அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளியை போல குணம் படைச்ச தென்னவனேன்னு மக்கள் நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க ஒருபோதும் கிடையாது. ஒரே ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தமிழக நகராட்சியினுடைய அரசு செயலராக பிணிந்த ரெட்டின்னு இருந்தார். அந்த பிணிந்த ரெட்டியை பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சைக்கோ பேர்வழி. அவர் வந்து மக்களையும் சந்திக்கிறது கிடையாது, யாரையும் சந்திக்கிறது கிடையாது, எந்த திட்டமும் கொண்டு போக முடியாது. ஆனால் அதே பிணிந்த ரெட்டி இந்த திமுக ஆட்சியில் தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை அரசு செயலாக இருந்தார்.
இந்த நேற்று தான் ஏழாவது மாதம் தான் நேற்று ரிட்டையர்ட் ஆகியிருக்கார் அவர் வந்து. இவரால் இந்த பெனிந்த ரெட்டியால் தமிழக தமிழகத்தில் என்ன வளர்ச்சி பெற்றது சொல்லுங்க. ஏதாவது வளர்ச்சி கண்டா சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ஜெயலலிதா நீங்க அதாவது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு அதிகாரி என்றால் அந்த ஆட்சிக்கும் மக்களுக்கும் பாலமாக இருந்து செயல்பட வேண்டும் என்பது அதிகாரியுடைய நிலைப்பாடு. ஆனால் பெனிந்த ரெட்டியை போல பல சைக்கோ பேரவழிகள், ஊழல் பேரவர்கள் தங்களுடைய குடும்ப நலனை தான் கொண்டாட தவிர்த்து நாடும் நாட்டு மக்களும் எக்கேடு கெட்டு போனால் என்ன என்ற நிலைப்பாடு பி எஸ் வீரப்பா வசனம் போல் பல அதிகாரிகள் உள்ளார்கள். ஆனால் நல்ல அதிகாரிகளை நான் கோடிட்டு காட்டுகின்றேன். நல்லவர்களை விரல் விட்டு என்ன வென்றிருக்கிறது, அல்லவர்களை நிறைய ஊழல்கள் இது பண்ணாங்க. பல அதிகாரிகள் ஒரு ஆண்டுக்கு நூறு கோடி சம்பாதிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்கணும், தன்னுடைய மனைவி மக்களை சுகபோக வாழ்க்கையை வாழ வேண்டும். நாடு யார் எப்படி போனால் நமக்கு என்ன ஒரு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என்ற நிலைப்பட்டு உள்ளார்கள். ஆகவே தான் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு ஒரு அரசு துறை அலுவலகங்கள் சொன்னால் எந்த கேள்வியும் கிடையாது, எந்த செயல்பாடும் கிடையாது. அவருடைய மனுக்களத்துக்கு குப்பையில் போட்டுக்கிட்ட காரணம் தான் எங்கும் கைவிட்டு, எதிலும் கைவிட்டு, நின்னால் கைவிட்டு, போனால் கைவிட்டு, தும்மினால் கைவிட்டு, துப்பினால் கைவிட்டு என்ற ஒரு நிலைப்பாடு உள்ள நிலைப்பாடு காரணம் ஆந்த் ஆளக்கூடிய மாநில அரசு மக்கள் மக்களின் உணர்வுகளை மதிப்பதில்லை. ஆளக்கூடிய மாநில அரசு தங்களுடைய லாகாவில் உள்ள அமைச்சர்கள் தங்களுடைய பணிகளை மேற்கொள்கிறார்களா என்று ஆய்வு செய்வது கிடையாது. அந்த அமைச்சர்களோ தன்னுடைய லாகாவில் உள்ள அதிகாரிகள் மக்களுக்கான திட்டப்பண பணிகளை மேற்கொள்கிறார்கள் ஆய்வு பண்ண கிடையாது. இவர்கள் எல்லாம் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபருக்கும் பல கோடிகளை வாங்கி இதை எங்கு பதுக்குவது, என்ன செய்வது, என்னெல்லாம் செய்வது என்ற நிலைப்பாடு. ஆட்சிக்கு இன்னும் ஒரு ஒன்பது மாதம் இருக்கின்றது. இந்த ஒன்பது மாதத்தில் டிசம்பர் மாதத்திலே கோட் ஆஃப் கண்டக்ட் என்று போடுவார்கள். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் பொதுப்பணித்துறை, ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மெட்ரோ வாட்டர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் போன்ற பல இடங்களில் நடைபெற்றக்கூடிய பணிகள், அந்த பணிகளுக்கான தொகையினை ஒப்பந்ததாரர்களை நெருக்கடி கொடுத்து இன்னைக்கு வந்து அவங்க எப்படி சம்ப பார்க்கலாம் பார்க்குறாங்க. அதே நாள் தான் சொல்கிறேன், பல மாவட்டங்களில் அரைகுறை பணிகள் யாரும் எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. காரணம் என்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக என்ன நினைக்கிறதால் மக்களுக்காக எதிர்க்கட்சிகள் யாரும் பெருசாக இந்த உள்ள இருக்கிற ரகசியங்களை வெளியில் சொல்லவில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் annamalai அவர்கள் மட்டும்தான் திராவிட கட்சிகளுடைய ஊழலை வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். ஆகவே தான் annamalai எப்படியாவது மாற்ற வேண்டும். காரணம் என்றால் தமிழ்நாட்டில் திமுகவினுடைய எதிர்ப்பு முகம் என்ற முகமாக annamalai இருக்கின்றார். திமுகவின் எதிர்ப்பு முகம் annamalai.
இந்துக்களின் முகமாக ஹெச் ராஜா இருக்கின்றார். அதே நேரத்தில் திராவிட சிந்தனையா கட்சிகளை கட்சியிலிருந்து வந்து நம்முடைய பாஜக தலைவராக இருக்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய முகமாக இருக்கின்றார். ஆனால் இலக்கியவாதியும் வரலாற்று சிந்தனையாளருமாக இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் இருக்கின்றார்கள். எதற்கு இதில் சொல்லுகின்றனர் என்றால், ஒரு ஆட்சி எப்படி இருக்க வேண்டும், அந்த ஆட்சியில் ஊழல் நடக்கின்றதா, அந்த ஊழல் எப்படியெல்லாம் வலம் வருகின்றது, இதெல்லாம் பார்த்தால் மக்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆகவே தான் இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலுமே ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர்ல இருக்கிற அமௌண்ட்டை அவங்க வந்து முழுக்க முழுக்க கொள்ளடிக்கிறாங்க. ஒவ்வொரு தொழில் நடக்கிற ஒர்க்கு எல்லாமே முழுக்க முழுக்க கூட்டு குர்பானி அடிக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எண்பது சதவீத அதிகாரிகள் ஊழல், ஊழல் குளியல், ஊழல் துவையல், ஊழல் ஊழல் சம்ம, ஊழல் துவையல், ஊழல் குளியல், ஊழல் ரசம், ஊழல் சாம்பார், ஊழல் புரிசேரி, ஊழல் எரிசேரி, ஊழல் ரசம், ஊழல் மாங்காய், ஊழல் தேங்காய், இப்படிப்பட்ட ஊழல் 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 என்று ஊழலிலே மூழ்கி கொண்டு செல்வதனால் தமிழ்நாட்டு மக்களை எல்லோரும் கைவிரித்து விட்டால் இந்த மக்கள் உங்களை நம்பிதானே வாக்களித்தார்கள், இந்த மக்கள் உங்களை நம்பிதானே எல்லாமே ஏற்பாடு கொண்டார்கள். நீங்கள் தானே சொன்னீர்கள், எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்கிறவர்களுக்கும் நான் முதல்வர், உங்களை கண்ணினிமை போல் காப்பு என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசாங்கம் ஆட்சி அமைத்தவுடன் கொரோனா காலகட்டம் வந்தவுடன் மட்டுமல்ல, தண்ணி எங்கே போதும் மழை காலத்தில் நான் விலைகளை ஏற்ற மாட்டேன், மக்களுடைய துயரங்களை நான் நன்கு அறிவேன் என்று சொன்ன நீங்கள் அன்று எந்த ஊழல் அதிகாரிகளாம் ஊழல் அதிகாரி சொன்னீர்களோ இன்று அதே ஊழல் அதிகாரிகளை உங்களுக்கு கைப்பிள்ளையாக வைத்துக் கொண்டு கோடி கோடியாக அவர்கள் செல்லுகின்றார்களே. முதலமைச்சர்களே, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக நான் சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய கஷ்டப்படுகிறார்கள். காரணம், ஊழல் ருத்ர தாண்டம் ஆடுகின்றது. எந்த அலுவலகத்துக்கு போனாலும் லஞ்சம் வாங்காத எந்த அதிகாரிகளும் பெயர் செயல்படு கிடையாது. ஒவ்வொரு துறையிலும் நீங்க பார்த்தீங்கன்னா, சென்னை மாநகராட்சியில் கூட பார்த்தீங்கன்னா மண்டலங்களில் பணியாற்றக்கூடிய எண்பது சதவீத உதவி செயற்பொறியாளர்கள், எண்பது சதவீத செயல் பொறியாளர்கள், எண்பது சதவீத மண்டல ஏசிக்கள், ஏஆர்ஓக்கெல்லாம் பணம் ஒன்றே குறிக்கோளாக இருந்து செயல்பட்டு தவிர்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள பல மாநகராட்சிகளில் குப்பை எடுக்கக்கூடிய கான்ட்ராக்டுக்காரர்களும், அனிமல்ஸ் அனிமேட்டர்ஸ் கான்ட்ராக்டுக்காரர்களும், மென்பவர் கான்ட்ராக்டுக்காரர்களும், தெருவிளக்கு பராமரிக்காரர்களும் பணம் ஒன்றுதான் குறிக்கோளாக பாதி பெரும் பணியாற்றுகிறத தவிர்த்து மக்களின் நலனுக்காக இல்லை. முதலமைச்சர்களே, மீண்டும் சொல்லுகின்றேன், ஊழல்வாதிகளை களையெடுங்கள். ஊழல் கேன்சரை விட கொடியதமான ஒரு நோய். இந்த நோயிலிருந்து மக்களை மீட்க வேண்டுமானால், இந்த கேன்சர் என்ற நோயிலிருந்து மீட்க வேண்டுமானால் ஊழல்வாதிகளை களையெடுங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் பத்து ஒன்பது லட்சம் பத்து லட்சம் கோடி நீங்கள் கடனை வாங்காதீர்கள். ஊழல் பணம் தமிழ்நாட்டில் உள்ளது. எங்களை போன்ற சிறந்த வழக்கு பத்திரிகையாளர்களை அழைத்து ஒரு கமிட்டி அமைத்து எங்களை போன்ற கேளுங்கள். பணம் தமிழ்நாட்டில் எங்கும் செல்லவில்லை. பணம் யார் பதுக்கி வைத்துள்ளார்கள், எப்படி சுருட்டுகின்றார்கள், எப்படி பதுக்குகின்றார்கள், இவர்கள் குடும்பம் வாழ்வதற்காக எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றிட்டால் மட்டுமல்ல உங்களையும் எப்படி ஏமாற்றினால் நாங்கள் சொல்ல தயாராக உள்ளோம். ஆகவே கடமையும் கண்ணியம் கட்டுப்பாடு என்று பேரறிஞர் அண்ணா சொன்னதற்கு இணங்க அண்ணாவின் கொள்கை நீங்கள் பின்பற்றினால் ஊழலை ஒழியுங்கள், மக்களை காத்தருளுங்கள் என்பது என்னுடைய பதிவு.